மனப்பான்மை இந்த கட்சி.
வணக்கம் நண்பர்களே. லாஸ்ட் வீக் சண்டே எடுத்த vlog இது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்காக மஷ்ரூம் ஆம்லெட் செஞ்சேங்க. மஷ்ரூம் ஆம்லெட் பார்த்தீங்கன்னா onion, spring onion, mushroom, salt, pepper, green chilli போட்டு தோசை தவாயில் வதக்கியாச்சு. நாலு முட்டையை அடித்து வதக்கின அந்த வெஜிடபிள்ஸோட மிக்ஸ் பண்ணி ஆம்லெட் மாதிரி போட்டாச்சுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதே சாப்பிட்டாச்சு. மஷ்ரூம் ஆம்லெட்டு பசங்க அதுவே போதும்ட்டாங்க, வேறு எதுவும் செய்யலை. லஞ்சுக்கு நெத்திலி மீன் குழம்பு செஞ்சேங்க. பெரிய நெத்திலி கிடச்சிது. இது வரைக்கும் நான் பெரிய நெத்திலி போட்டு குழம்பு வச்சதில்லை. பெரிய நெத்திலி வாங்கிட்டு வந்து ஒயிட் ரைஸும் நெத்திலி மீன் குழம்பு தான் செஞ்சேங்க. ஆயிலில் கடுகு தாளிச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வந்ததும் பூண்டு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் நான் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க வெங்காயத்தை. பூண்டு வெங்காயம் எல்லாம் வதங்கி வரட்டும். அதுக்கப் அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தக்காளி, பெரிய தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சம் கல் உப்பு போடுங்க, சீக்கிரம் வதங்கிடும். மூடி வச்சு கொஞ்சம் வதங்கட்டும் விடுங்க. அதே டைமில் புளி சின்ன லெமன் அளவுக்கு எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க. இது குழம்பு மிளகாத்தூளுங்க. நானே அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டேன். ஒன்றரை ஸ்பூன் போட்டேன். அதுவே எனக்கு காரம் கரெக்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. கொத்தமல்லி கறிவேப்பிலை கறிவேப்பிலை போட்டு வதக்கிட்டு கரைச்சி வச்ச புளி தண்ணியும் ஊற்றி குழம்ப கொதிக்க விடலாங்க. தேவையான அளவு தண்ணி வச்சு குழம்பு கொதிக்கட்டுங்க.
நெத்திலி குழம்பு கொதிக்கும் போது சைடில் ஆல்ரெடி நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்ச நெத்திலி மீனை போடுங்க. இது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, அதனால் சீக்கிரம் வெந்துடும். ஸோ அஞ்சு நிமிஷம் போதும், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடும். ஒரு கொதி வந்ததுமே உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. தேவைன்னா போட்டு கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வந்ததுமே மூடிட்டு கேஸ் ஆஃப் பண்ணி மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நல்லா ஊறினது அப்புறமா சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க மீன் குழம்பு.
மனப்பான்மை இந்த கல்ச்சர் கொண்டு வரதுல அப்ப இது விசிக தானே வேணும் அப்படின்னா சார் டுவெண்ட்டி சிக்ஸ்.
ஈவினிங் இஞ்சி டீயோட நாள் நல்லா போச்சு. என்ஜாய். வாழ்க வளமுடன்.